அருமையான வாத்தியம் வாத்தியம். எங்க வாத்தியார, எங்க மிருதங்கத்தை நாலரையில் வைங்க. எவ்வளவு பாடம் படிச்சிருக்காரு, இவ்வளவு சுருக்கமா முடிச்சிட்டாரு. இப்ப நான் சொல்றதுக்கு அவர் வாசிக்கட்டும்.
பாடுங்க,
பாடுறதுக்கு இல்லைங்க, நான் ஜதி சொல்லுவேன்.
சொல்லுங்க வாத்தியாரே.
ஆமா, ஏன்னா அவர் வாத்தியார்ட்ட நானும் கொஞ்சம் பழகிருக்கேன்லவா. தத்தி தருகிறது தத்தி தருகிறது தத்தி தருகிறது தத்தித்தா தலாங்கு துவைச்சணும் தலாங்கு துவைச்சணும் தலாங்கு துவைச்சணும் தத்தித்தா தத்தி தருகிறது தத்தித்தா. காவடி ஆட்டம்.
கந்தனுக்கு முருகனுக்கு வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல்
அரோகரா வேல் வேல் அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா.
பூரா கொலவோட போகுது அவரு. நன்றி நன்றி நன்றி. அரோகரான்னு சொன்னா 1000 பாவம் போயிடும். நன்றி. மிருதங்கத்திற்கு இணையாக பலவாத்திய சக்கரவர்த்தி உங்கள் அபிமான நட்சத்திரம் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய மதுரை அருகாமையில் உள்ள மீனாட்சிபுரத்தைச் சேர்ந்த எம் சரவணகுமார் அவர்கள் இவர்களுடைய பலவாத்தியத்தை சேர்க்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
பலே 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 பலே. நன்றி. கைதட்டி அன்பு ரசிக பெருமக்களுக்கு நன்றி.
ஏப்பா மாப்பிள்ளைய சோதிச்ச என் தம்பியை சோதிங்க.
சோதிக்கணுமா?
ஆமா, இவன் இதுலயே வாச்சிக்கிருக்கானே ஆல்ரவுண்ட்லயே, அது எதுக்கு
அப்ப அதுல வாசிப்பாரா?
வாத்தியாரே?
நம்ம நாடகம் ரெண்டு பேருக்கு ஏன் சேரக்கூடாது.
அப்புறம் நான் சொல்றது வாசிக்கணும்.
வாசிக்க சொல்லுங்க.
எங்க ஊர் பக்கத்துல நந்தி சேரின்னு ஒரு கிராமம்.
அதுல அடிச்சுட்டாங்க 3 பேரு.
எப்படி
தப்பு அடிச்சுட்டாங்க. சஞ்சனுக்கு சனக்கண்ணா,
சஞ்சன
சஞ்சனுக்கு சனக்கண்ணா.
ஆமாங்க, இதுக்கு நீங்க சொல்றதுக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல, ஒருத்தர் இறந்துட்டாங்க.
எப்படி
அது வந்து அந்த தப்புக்காரனை கூப்பிட்டு இப்படி அடிக்கிறது எங்கேயா காணுமே, அதுக்கு அர்த்தம் சொல்றேன்.
எப்படி அடிச்சா?
நேற்று இருந்தது செத்து போயிட்டேன், நேற்று இருந்தது செத்து போயிட்டேன்.
அந்த எழுத்த தப்புக்கார அடிக்கிறேன்.
எப்படி?
அந்த இதில் படுத்திக்கிறான் பாருங்க.
ஜெகன்ன கடி சனக்கண்ணா, ஜெகன்ன கடி சனக்கண்ணா, ஜெகன்ன கடி சனக்கண்ணா.
ஐயா, இதுக்கு என்ன அர்த்தம்? வாழ்ச்சதே ரொம்ப என்ன அப்படி சொல்றீங்க? அவனை கூப்பிட்டு கேட்கிறேன், இதுக்கு என்ன கேட்கிறேன்?
எப்படி? எங்கிருந்து வந்தது, எங்கிருந்து வந்தது, எங்கிருந்து வந்தது?
சரி, யாரு?
மூணாவது ஆளு இந்த தப்புக்காரன் ஒருத்தர் குடிகட்டி விடுவாங்கல்ல, அவன் இந்த இடுப்புல கட்டி தொங்க போட்டு பாருங்க, அவன் அடிக்கிறான் பாருங்க.
ஆமா,
இங்கிருந்து வந்தவன், இங்கிருந்து வந்தவன்.
ஏ என்னையா சொல்ற? இங்க இருந்து வந்தவனா?
ஏன் அதை நினைக்கிறீங்க?
அப்ப
தாயின் வயிற்றுல இருந்து தானே வர்றான்.
அடிவயித்துல
அதே மாதிரி அடுத்த ஒரு செட்டுக்கு போறேன், அவன் வாடிப்பட்டி அடி அடிக்கிறான்.
எப்படி?
அந்த வாடிப்பட்டி அடி அடிக்க சொல்லுங்க.
எல்லாமே ஞானஸ்தங்க தான் இன்னைக்கு வந்திருக்கிறவங்க.
தாளத்தை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கு மரியாதைக்குரிய நமது மதுரை கலைவாணர் அரங்கிலே களவாணி பத்தத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற
களவாணி படத்தில் நடிச்சு பட்டம் பெற்றான்னு சொல்லுங்க.
கலைவாணர் பட்டத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற
உங்கள் அபிமான நட்சத்திரம் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய மதுரை ஏர்போர்ட் அருகாமையில் உள்ள பரம்புப்பட்டியைச் சேர்ந்த SK Koolusamy அவர்கள் இவரங்கடையில் சிஞ்சா மற்றும் சீன்.
என்ன தம்பி, உனக்காக சப்பு போ, தம்பிக்கிட்ட போ.
ஐயா அவரையும் வீட்டுல சும்மா விட மாட்டான்.
ஐயா
அவர் கூலுச்சாமி தாளத்துக்காண்டியே ஒரு பாட்டே சினிமாவில் போட்டிருக்காங்க.
எப்படி
இப்ப அந்த பாட்டுல எப்படி அந்த தாள சவுண்டு கேட்குமோ அதே மாதிரி. ஏ எங்க வாப்பா, இங்க வா. கரெக்டா போடணும்ப்பா.
ஆட்டு பாட்டுப்பா.
தோசக்கடை ஓரத்திலே தோசை ஒன்னாங்க, தோசை ரெண்டாங்க, தோசை மூணாங்க வாங்க சொன்னி அத வாரி விட்டாங்க, வர வேலைச்சாங்க, வரமே கண்டானே தானே தன்னை தனே தானே தன்னானே தானே தன்னா தானே தன்னானே தானே நானே. எப்படி போய்
அது மட்டும் இல்லைங்க,
போடுவனா?
ஜீ தமிழ் ஆடிஷன்ல செலக்ட் ஆயிருக்காரு நாட்டுப்புற பாட்டுல.
என்ன சொல்றீங்க? எதுக்கு? எப்படி?
இப்ப நான் பாடுறது அப்படியே பாருவாங்க.
பாருங்க,
கடலுக்குள்ளே ஓரத்திலே, கடலுக்குள்ளே ஓரத்திலே.
கடலுக்குள்ளே ஓரத்திலே, கடலுக்குள்ளே ஓரத்திலே
என்னடா இளவுக்கு பாடுற மாதிரி பாடுற? காடப்புறா ரெண்டு நிக்க,
காடப்புறா ரெண்டு நிக்க,
அந்த காடப்புறா
அந்த காடப்புறா
அப்புறம் சொல்றேன்.
அந்த காடப்புறா கலையும் முன்னே
அந்த காடப்புறா கலியமில்ல
இன்னைக்கு கலங்குதடா என் மனசு.
இன்னைக்கு கலங்குதடா என் மனசு. உம் சொல்லுறியா நீ?
நல்லா
சொல்லு.
இந்த 80 வயசுல நாடகம் ஓடுதுதா இதாயா?
ஆடி வந்த 13 வயசு.
அவர் இப்ப என்னங்க தாளம் போட்டு பாடுறாரு? அவர் உயிரோட இருக்கையில எப்படி எல்லாம் தாளம் போடுவாரு தெரியுமா?
அப்ப செத்தவன்.
எப்படி
அருமையா வாய் ஓடுவாரியா.
நான் செத்துட்டேன்னு என் கூட தான் நீ இருக்க.
நன்றி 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 நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக எல்லாரும் பேரையும் சொல்லியாச்சு, என் பேரை சொல்லணுமா இல்லையா?
ஐயா, உங்க மேல நல்ல மரியாதை அபிப்பிராயம் எல்லாமே எங்களுக்கு இருக்கு.
சரி
நீங்க யாருன்னு இங்க இல்ல எங்கே கேட்டாலும் தெரியும்.
சரி.
அதனால உங்க பேரு எங்களுக்கு முக்கியம் இல்ல. கூலிச்சாமி யார் பேருன்னு சொல்லியா?
ஏய், உனக்கு யாரு உன் பேரை கேட்டா? பிள்ளை பாரியா எப்படி பிள்ளை? நீ போய் ஐயே, சூப்பர் குட்டி அன்னைக்கு நமக்கு அமைப்பு.
போடு.
அப்படி போடு.
சூப்பரியா
ஐயோ
ஏய் போயா, அப்படியே பப்புனுக்காரு பொய்யா அடிக்கிற மாதிரி அடிப்பையா?
சூப்பரியா. எச்சியா இருக்கியா? எச்சியா இருக்கியா? கொண்டே தொடச்சுக்காத.
அடிக்கிற சத்தமே கேட்கல, நடிக்காத ரொம்ப சம்முவா.
எங்க வள்ளிக்கு போய் செய்யற?
வள்ளிக்கு போய் செய்யறேனா?
அம்மா பத்திரிக்கை கொடுத்துச்சு. நாட்டிய ஒய்யாரி, நடன சிங்காரி, நாட்டிய தாரகை, சின்னஞ்சிறு சிட்டு, செம்பவளம் ஒட்டு, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கு மரியாதைக்குரிய நடனமயில் மதுரையைச் சேர்ந்த ஏ ரதி தேவி அவர்கள் இவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அடடடா. ஆஹா, பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, அடி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி, பல பலன்னு சொல்லிக்குது இந்த பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமி முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கணும், கனவுல கைய பிடிக்கணும், கன்னத்தில உமா கொடுக்கணும். ஏ மன்னாரு நான் மன்னாரு, மகிமையுள்ள மன்னாரு, ஆத்தங்கர ஓரத்தில் கண்டு முடிக்க சொன்னாரு. தகர்ந்த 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 தில்லாலே தில்லாலே தகர்ந்த தில்லாலே, நீ இருக்கிறையே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறையே தவள கொட்டாயா. ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, ஆ ஆ ஆ ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு,
குருசாமிக்கு ரத்த கொதிப்பு,
மைக்க பொடி மவனே.
வைத்த புடி குருசாமிய செருப்பு அடி.
நீ பொய்யாதே சொல்லுவ, பொய்யாதே சொல்லுவ.
என்னங்க ஏன்
அருமையான பாட்டுங்க.
ஆமாங்கய்யா, இது வந்து இளைஞர்களுக்கு,
இது யாருக்கு? இளைஞர்களுக்கு. இப்ப நடுத்தரமான ஆளுகளுக்கு, பெரியவங்களுக்கு எப்படி பாட்டு?
பெரியவங்களுக்கு. அந்த பிள்ளை பேரை அப்படியே சைஸா சொல்லுங்க.
நடனமயில் ஏ ரதிதேவி அவர்கள் இவரங்கமடையில் டான்ஸ் அண்ட் காமிக்.
தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாளே பூமுகமாது, இடம் புரியாமல் மயங்குவதென்ன, இடம் தெரியாமல் தயங்குவதென்ன, என்னமோ சொல்லுங்கள் தள்ளியே நில்லுங்கள், தொட்டதால் உள்ளம் தொடர்கின்றதே. தன்னந்தனியாக நான் வந்த போது என்னை அறிந்தாளே பூமுகமாது.
இப்ப இந்த உங்க சின்னவங்களுக்கு
இந்த அவங்கள்ட்ட படிச்சேன்ல, இன்னும் ஒரு பாட்டு இருக்கு, அதை படிச்சா நீங்க சங்கடப்படுவீங்க.
நான் என்னைக்கு போய் சங்கடப்பட மாட்டேன்.
தம்பி ஆள் பயலு இல்லையே நிறையா.
இந்த இருக்காங்கல்ல.
அப்படியா? என்ன இந்த பாட்டுக்கு எப்பகிட்ட கொடுக்கணும்? இப்ப இந்த பாட்டை நான் படிக்கிறேன், என் தம்பி, எங்க அண்ணன் கூலிச்சாமி அண்ணே, என் மாப்பிள்ளை, இவங்க வந்து உங்களை வாழ்த்தி பாடுவாங்க.
ஓ
இதுவரை பெட்டிக்கார் மட்டும் தானே பாடுவாரு.
ஆமாங்க.
வாத்தியாரே, எனக்கு மைக் இருக்கு, கூலிச்சாமி மைக் இல்ல.
கூலிச்சாமிக்கு என்ன செய்யணும்?
அந்த மைக்கிட்ட போச்சு.
போயா குடு, அங்கே போயா. கரெக்டா அந்த பாட்டோட கடைசி வரையும் நீங்க எல்லாம் சேர்ந்து கரெக்டா பாடிடணும். சரி ஐயா, இதுக்கு பின்னாடி 2 ஸ்டெப் தள்ளி வாங்க. இந்த இப்படி கையை வைங்க, கண்ணை மூடுங்க, கம் நாக்க நீட்டுங்க, நல்லா நீட்டுங்க. அப்படியே இருங்க. எடுப்பா டேப்ப. சரி, எதுக்கு வலைய விரிச்சு கிடக்கு மாட்டுறது மாட்டு, வலைய விரிச்சு கிடக்கு மாட்டுறது மாட்டு, எதுவும் கிடைக்கலைனா
நக்கு
நக்கு
வலைய விரிச்சு கிடக்கு மாட்டுறது மாட்டு, எதுவும் கிடைக்கலைனா
சண்முக நக்கு.
நக்கு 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 ஒட்டுற நக்கு.
கூலிச்சாமி நீ ஒரு நக்கு.
உலகம் எப்படி போயிருக்கோம் ஐயா.
நாக்கு அப்படித்தானே வச்சிருக்க, வெளியாகி போச்சு ரொம்ப.
ஆமாம், எந்த ஜெனரேஷன் எப்படி இருக்கணுமோ அப்படி மாறிக்கிறணும். நன்றி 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 நன்றி.
பக்கத்துல வச்சு
வெளில பார்த்ததை நெசஞ்சான், நீ நல்லா பப்புனுதான், ரொம்ப மூஞ்சி அடி வாங்கி போச்சு.
அதை நீ சொல்லக்கூடாதுடா, அந்த ஆரம்புக்கு மண்டையா.
ஏண்டா அரமுக்கா
நன்றி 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 நன்றி.
அதுக்கு அடுத்தபடியாக பாட்டு வெயிட்டு மைக்கு குயிக்கு பியூட்டிஃபுல் மைக் செட், ஒன்றுபுள் மைக் செட் சிறந்த முறையில் தனக்கு நேரில் என்று வெட்டி புரசு கொட்டி வருகின்ற ஒளிவரி அமைப்பு இல்லா எம்மன் ரேடியோஸ் உரிமை நமது செல்லவேல்.
சபாஷ், அள்ளிட்டான்டா. நீனே வந்து பாடிக்கலாம்டா. சபாஷ் சபாஷ். நன்றி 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 நன்றி.
அந்த பாட்டை
அருமையான ஒளிவரிக்கு. எப்போ அந்த பாட்டில் எங்கே எடுத்த? நெட்லையா? அதானே, நீனா ஒரிஜினலாக போட முடியாது. நீ நெட்டில் செக்ஸ் படம் தானே பார்த்துக்கிட்டு இருக்க. நன்றி நன்றி நன்றி. கொட்டகை அமைப்பு நீங்கள் தானே? அருமையான முறையில் ஊர்க்காரங்களா கிராமத்தார்கள் கொட்டகை அமைத்திருக்கிறார்கள். அன்பு உள்ளங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் முன் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டு உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திக் கொண்டிருப்பவன்
உங்களா வளரப்பட்டவன், உங்களில் ஒருவன், உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன், நமது தேவரையா பிறந்த ஊர் பசும்பொன் அருகாமையில் உள்ள சம்பகுலத்தைச் சேர்ந்த அடியேன் சண்முகராஜா பபூன் மற்றும்
செடி பரதேசியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
தெற்கு திசை ஆண்டே மன்னரினந்தாகோ முக்குளத்தை சேர்ந்த நம்ம மகந்தாகோ, தெற்கு திசை ஆண்டே தேவர் மகந்தாகோ, முக்குளத்தை சேர்ந்த நம்ம குலந்தாகோ, போற்றி பாடடி பொன்னே நம் தேவர் காலடி மண்ணே.
வாத்தியாரே, உங்களுக்கு மட்டும்தான் எப்படி பாட்டு, மற்ற பப்பனுக்கெல்லாம் கேத பாட்டு தான்.
ஆமா, இந்த நாள் நாலூர், நேற்று தீத்தாம்பேட்டை, இன்னைக்கு நீங்க.
ஆமா,
நம்ம 3 பேரும் 2 பேரும் காட்டுக்கு சாதனை.
காட்டுக்கு.
ஆனா அவங்களையும் சந்திக்கிறேன்.
ஆமா,
ஒவ்வொரு நாளைக்கு வேற ஊர் போயிடுறாங்க. நன்றி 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 நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக என்ன, மனிதன் பிறப்பென்பது பொய்,
இறப்பு தாமை.
இறக்க போனாலும் இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்.
சிறக்க போகணும். இவர் போல யாரின்றி ஊர் சொல்ல வேண்டும்.
அதுக்கு தான் தேவர் மகள்ல இந்த பாட்டை போட்டாங்க. இந்த பாட்டை பாடுறது நம்ம தெய்வீக திருமகனார் பாட்டை பாடுறதுனால நம்ம பெருமைப்பட போறதில்லை. முதல் பாட்டு பாடினார் பாருங்க,
எக்குலமும் போற்றுகின்ற
ஒரே தெய்வம் நமது தேவர் மகான் தான். இந்த தேவர் மகானை குருவசைக்கு வணங்க போகையில் என்னை பற்ற அன்பு இளைஞர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒரே யூனிஃபார்மோட வந்தாலும் சரி, தயவு செய்து காப்பு கட்டுங்க. ஆமாம், காப்பு கட்டிட்டு பிறருக்கு
தொந்தரவு இல்லாம, காவல்துறைக்கு தொந்தரவு இல்லாம நம்ம முருகனை எப்படி தரிசிக்க போறோமோ, திருச்செந்தூர் முருகனுக்கு எப்படி காப்பு கட்டி போறோமோ, பழனி மலைக்கு எப்படி பாத யாத்திரை போயிடுமோ, அதே மாதிரி தெய்வீக திருமகனாருக்கும் நம்ம பாத யாத்திரை
போக வேண்டும்.
அமைதியான முறையில அன்னதானம் போடுங்க, காப்பு கட்டுங்க. ஆமா, எஸ்பி ஐயா 3 எஸ்பி 4 எஸ்பி போடுறாங்கண்டா அவ வண்டியில போய் எதுவும் தொந்தரவு ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தாசில்தார் வண்டியில போய் மேலே ஏறினதுனால இன்னைக்கு 7 பேர் ஜெயிலில் அடைக்கேன்.
பண்ணக்கூடாது. இன்னும் அந்த கேஸ் முடியலை.
அப்ப அதனால என்ன சொல்றேன், உங்க காலில் கும்பிட்டு சொல்றேன், எக்காரணத்தை கொண்டும் எப்படி தெய்வத்தை வணங்க போகிறோமோ அதே மாதிரி நமது தெய்வீக திருமகனாரையும் நமது முருகப்பெருமானுக்கு மேல் எவ்வளவு பக்தி இருந்தாரோ அதே மாதிரி முருகப்பெருமான் மாதிரி எல்லா பேரும் போற்றும், எல்லா எக்குலமும் போற்றும் தெய்வம்
தெய்வீக திருமகனார். அது மாதிரி ஆடம்பரம் இல்லாமல் அதாட்டியம் இல்லாமல்
யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் வணங்கிட்டு வந்தோம்டா நம்ம நல்லா இருப்போம்.
நம்ம கும்பிடுறத வச்சு அடுத்தவங்க முகஞ்சுளிக்காம அங்க என்ன இருக்குன்னு அவங்களும் சாமி கும்பிட வரணும், அப்படி நடந்துக்கிறணும்.
வரணும்.
இந்த வருஷம்லாம் பார்த்தீங்களா, ஆந்திராவில இருந்து தமிழ் மொழியே தெரியாத 2 மராட்டியர்கள்
சாமி கும்பிட வந்தாங்க. அதை செய்யுங்க முதல்ல, உங்களை காலில் கும்பிட்டு விழுந்து சொல்கிறேன். அதனால
எந்தவித இன்னைக்கு நாடகம் பார்க்க வந்திருக்காங்கடா, எல்லா சமூகமும் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு தொந்தரவு இல்லாம நம்ம நடந்துகிட்டாதான் இந்த நாடகம் சிறப்பா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு, ஏண்டா இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
படிப்பறிவு தான்.
கோகொண்டானுக்கு வந்த விருந்தாடி உன்கிட்ட எத்தனை கோடி சொத்து இருக்கு, எவ்வளவு பணம் இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. உனக்கு எத்தனை குழந்தை இருக்கு, அடுத்த கேள்வி என்ன படிக்கிறேன்.
இதான்
இன்னைக்கு தமிழ்நாடு எதுல முன்னணியில் இருக்கு தெரியுமா? மதுல தமிழ்நாடு மாதுல தமிழ்நாடு முன்னணி, சூதுல தமிழ்நாடு முன்னணி,
முன்னணி,
ஆக்சிடென்ட்.
ஆமா ஆக்சிடென்ட்ல தமிழ்நாடு முன்னணி. ஒரு டாக்டர் சொல்லியிருக்காரு, குடிச்சிட்டு கல்லீரல் பாதிப்புல தமிழ்நாடு முன்னணி.
இதை நம்ம எடுக்கணுமா?
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது
அங்கு காண மாட்டான் மகாகவி பாரதி.
மகாகவி பாரதி.
அதை சொல்லுங்க முண்டாஸ் கவிஞர். அதை கடைப்பிடிச்சோம்டா.
இந்த கோகொண்டான்ல சுருக்கமா இருந்தாலும் இந்த கோகொண்டான்ல 100 அப்துல் கலாம் உருவாகணும், 100 அன்னை தெரசா உருவாகணும், 100 பேர் டீச்சர் ஆகணும், 100 பேர் வாத்தியார் ஆகணும், 100 பேர் காவல்துறை அதிகாரி ஆகணும், 100 பேர் ராணுவ அதிகாரி ஆகணும், 100 பேர் ஓட்டுநர் ஆகணும், 100 பேர் நடத்துனர் ஆகணும், 100 பேர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போகணும், 100 பேர் யூனியன் ஆஃபீஸ் போகணும், 100 பேர் லாயர் ஆகணும், 100 பேர் ஜட்ஜ் ஆகணும். நான் ஊரை சொல்றேன்னு கோவிச்சுக்கிறாதையே. இன்னைக்கு காத்தா குளத்தை எடுத்துக்கிட்டா
மூணு பேர், ஒரு IPS,
70 police.
எனது அன்பு தம்பி வந்திருக்காரு இன்னைக்கு.
எனக்கு தெரிஞ்ச அளவு சொல்றேன். ஏன் இந்த கோகண்டால வர வீட்டுக்கு ஒரு போலீஸ் வரக்கூடாதா? காவல்துறை அதிகாரி வரக்கூடாதா? வாத்தியார் வரக்கூடாதா? நான் அன்பு மச்சான் ராமலிங்கத்துக்கு தெரியும். இது பன்னந்த வந்திருந்தேன். அன்பு வாத்தியார் அவர்கள் ஆசிரியர் பெருந்தகை எப்படி ஒரு நாடகத்தை முன்னின்று அவ்வளவு அருமையா இவங்க பெரியவங்க மாதிரி முன்னாடி உட்கார்ந்து அவ்வளவு அருமையா நடத்தினார். அதனாலதான் உலகத்துல அழியா 10,000 ரூபாய் பணம் இருந்தா முதுகுளத்தூருக்கும் சிக்கலுக்கும் போனா 10 நாள்ல செலவு பண்ணிடலாம். ஆனா உலகத்துல அழியாத செல்வம் கல்வி செல்வம் ஒன்றுதான். அழியாத செல்வம், அழியாத செல்வம் என்று சொல்லிக்கொண்டு,
வரும்போது கூட நாரதருக்கு முடியல.
ஆமா வரும்போது கூட அன்பு சந்திரகுமார் நாரதருக்கு வயிற்றுக்கு முடியல. நமது ஆப்பநாடு மறவர் சங்க தலைவர் நம்ம ராம்குமார் அண்ணன்ட்ட போன ஊசி போட்டு நான் போன உடனே என்ன கையெடுக்கிறாரு. கையெடுத்து வந்தோடனே ஊசி போட்டு வந்து மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்து சந்தனகுமார் பர்சில் இருந்து காசு எடுக்கிறாரு. அவர் உடனே என்ன சொல்றாரு, மெடிக்கலுக்கு போன் பண்ணி எந்த ஒத்த ரூபா வாங்கக்கூடாது.
அது யாருக்கு பெருமை?
யாருக்கு பெருமை?
நம்மளுக்கு.
நம்மளுக்கு தான் பெருமை. நான் சொன்னேன், எனக்கு இல்லையா, நான் பேசுறேன் இங்க வந்திருக்கவங்கிட்ட சொன்னேன். மிலிட்ரியில இருந்து டாக்டர் ஆனவர் இன்னைக்கு ஒரு இளைஞர் ஆப்பநாட்டு மறவர் சங்க தலைவர் ஆகணும். காரணம் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு முடியாத இந்த ஆத்தா உட்காந்துருக்குவாரு, இது போச்சுன்னா கண்டிப்பா காசு வாங்க மாட்டார். அதனாலதான் கல்வி செல்வம் தான் முக்கியமான செல்வம் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாடகத்தை அனைவரும் காண வருக வருக என வரவேற்கும் கிராம பொதுமக்கள் கோகொண்டான் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அடியேன் சண்முகராஜா தான்.
எந்தவித நடிகராக இருந்தாலும் எனது அன்பு மச்சான் கூட போன் பண்ணிக்கிட்டே இருந்தாரு, மாப்பிள்ள நடிகர்கள் சரியில்லை, நடிகர்கள் சரியில்லைன்ட்டு. அப்புறம் எல்லாத்தையும் பார்த்த உடனே எனக்கு அன்பு மாப்பிள்ளை வேல்முருகன் போன் பண்ணி, நாடகம் சூப்பராக இருக்கு மச்சான், நீங்கள் அந்த பார்ட்டியை அப்படியே கூட்டி வாங்க அப்படின்னு சொன்ன உடனே நமது கோகொண்டான் கிராமத்தில் வாழ்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எந்த நாடகமாக இருந்தாலும் அடியனை நாடுகள் சிறந்த நடிகர்களை கொண்டு அருமையான இசைக்கலைஞர்கள் கொண்டு அமைத்து தருவேன் என்று சொல்லிக்கொண்டு, சாப்பாடு
சைவ சாப்பாடு,
அருமையான சாப்பாடு உணவளிக்க நல்லா சாப்பிடும் போதே என் தங்கச்சிக்கு முடியலைன்னு ஓடின உடனே அறகுறையா சாப்பிட்டு ஓடியாந்துட்டான். நன்றி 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 கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று போட்டக்கூடிய நமது குலதெய்வமாகிய அன்பு ஐயா பாடலை பாடிவிட்டு எங்களது கலைப்பணியை
இனிதே தொடங்கிடும்.
மறவர்குல எங்கள் மாணிக்கமே, மாசற்ற திருவிளக்கே, உங்களைத்தான் காண வருகிறோம், மேடை எங்கும் உங்கள் புகழ் பாடி வருகிறோம்.
மறவர்களே எங்கள் மாணிக்கமே, மாசற்றே எங்கள் குலவிளக்கே, உங்களை தான் பாடி வருகிறோம், உங்கள் புகழ் மேடையில் பாடுகிறோம்.
நாடு போற்று நமது தலைவரா தேவரையா, நாடெல்லாம் போற்றும் சிங்கமானா,
நாடு போற்றும் நமது தலைவரா தேவரையா, நாடு போற்றும் நமது ஐயவா.
ஊருக்கு உழைத்த தங்கமா தேவரையா, உண்மையின் பிறப்பிடந்தானே. இந்திராணி தாயின் வயிற்றிலே, இந்திராணி தாயின் வயிற்றிலே இரக்கமுடன் பிறந்த சிங்கமா, இரக்கமுடன் பிறந்த சிங்கமா,
மறவர்களே எங்கள் மாணிக்கமே.
மாசற்ற.